அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் அவசர பண தேவைக்கு ஓதக்கூடிய ஒரு அற்புதமான மேஜிக் மிராக்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். எவ்வளோதான் நம்ம பதிவுகளை போட்டாலுமே நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா, எங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, அவசரமாக பண தேவையாக இருக்குது, அதுக்கு ஏதாவது வஜீஃபாக்கள் சொல்லுங்கள் அப்படின்னு தான் கேட்குறீங்க. அவங்களுக்கான வஜீஃபா தான் இந்த வஜீஃபா. உங்களுக்கு கடனுக்கு கொடுக்கறதுக்கு பணம் வேணும்னாலும் சரி, அல்லது உடல்நிலை சரியில்லை உடனே எங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது வேறு எந்த விதமான அவசர தேவையாக இருந்தாலும் ஒரு இரவில் நீங்கள் இதை வெறும் 3 முறை நீங்கள் சொல்லிட்டு நீங்கள் தூங்கிட்டீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் காலையில் உங்களுக்கு பணம் ரெடியாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ்னு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தேவையான செல்வத்தை உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பான். அந்த அளவு இது மிராக்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வஜீஃபா அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அந்த வஜீஃபா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நீங்கள் இதை இரவு நேரத்தில் மட்டும்தான் செய்யணும். அதாவது இஷாவில் இருந்து ஃபஜருக்குள்ளே நீங்கள் முடிச்சுக்கணும். இந்த நேரத்தில் இந்த வஜீஃபா செய்கிறது தான் ரொம்ப பொருத்தமான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அந்த வஜீஃபா எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நீங்கள் நல்ல முறையில் ஒழு செஞ்சுக்கிட்டு கிப்லாவை முன்னோக்கி உட்கார்ந்து 3 முறை இஸ்திக்ஃபார் ஓதுங்க. 3 முறை தருத இப்ராஹிம் சலவாத் ஓதுங்க. அதற்கு பிறகு நான் சொல்லக்கூடிய இந்த திக்ருகளை நீங்கள் விரல்களால் மட்டும்தான் எண்ணி முடிக்கணும். முதல் திக்ரு யா அல்லாஹு யா காதிரு 15 முறை, யா ரப்பனா 9 முறை, அடுத்தது யா அல்லாஹு யா வதூத் 11 முறை. இந்த 3 திக்ரையும் நீங்கள் கம்பல்சரி ஓதி முடிச்சிருக்கணும். அதற்கு பிறகு நான் சொல்லக்கூடிய இந்த ஆயத்தே ரிசுக் அப்படின்னு அழைக்கக்கூடிய 3 ஆயத்துக்கள் இருக்குது திருக்குர்ஆனுடைய வசனம். இந்த ஆயத்துக்களை நீங்கள் 3 முறை சொல்லணும். மூணையும் சேர்த்து 3 முறை சொல்லணும். அது என்ன ஆயத்து அப்படின்னா, முதல் ஆயத் இன்னல்லாஹ எர்சுக்கு மையஷாஉ பிகைரி ஹிசாப், இரண்டாவது வல்லாஹு எர்சுக்கு மையஷாஉ பிகைரி ஹிசாப், மூணாவது தர்சுக்கு மன் தஷாஉ பிகைரி ஹிசாப். இதை மட்டும் நீங்கள் 3 முறை விரல்களால் எண்ணி முடிச்சுட்டு அல்ஹம்துலில்லான்னு உங்களுடைய துஆவை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. உங்களுக்கு எவ்வளவு ரூபாய் பணம் தேவையாக இருக்கோ, எதற்காக தேவையோ அதை நீங்கள் மனதார அல்லாஹ்விடத்தில் சொல்லி நீங்கள் உங்களுடைய தவிப்பையெல்லாம் சொல்லி அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. கட்டாயம் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு காலையில் நீங்களே ஆச்சரியப்படுற அளவிற்கு உங்களுக்கு செல்வத்தை ஏதாவது ஒரு வழியில் தருவான். நீங்கள் எண்ணி பார்க்காத வழியிலெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தை தருவான். ரொம்ப நம்பிக்கையோடு இதை செய்யுங்க. ஏன்னா இந்த ஆயத்தை ரிசுக் அழைக்கக்கூடிய இந்த 3 வசனங்கள் நிறைய நபர்கள் ஓதி பலனடைந்தது. நம்ம சேனலில் இதை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோக்கள் போட்டிருக்கோம். இதை பார்த்து ஓதுனவங்க எல்லோருமே எனக்கு உடனே பணம் கிடச்சிச்சு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
நீங்களும் ஓதி பாருங்க. இன்ஸ்டண்ட்டாக மேஜிக் மிராக்கள் போல் உங்களுக்கு தேவையான பணத்தை அல்லாஹ் உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பான். இன்ஷா அல்லாஹ் ஓதி பாருங்கள். நீங்களும் கமெண்ட் பண்ணுவீங்க, நீங்களும் மற்றவங்க கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவு பவர்ஃபுல்லான ஒரு அமலை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மிராக்கல் வஜீஃபாவை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.